வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். சுயமதிப்பு, செல்ஃப் ஸ்டீம். உங்களுடைய சுயமதிப்பை அதிகமாக்க அருமையான வழிகள் சில. எப்பவுமே பிரச்சனைக்கான தீர்வை பற்றிய சிந்தனையோடு இருங்கள். உங்கள் உங்களை குறை சொல்லிக்கொண்டே இருக்கும் உங்கள் உள்மனதை கட்டுப்படுத்துங்கள். உங்கள் மேல் கொஞ்சமாவது கனிவாக இருங்கள். உதவி தேவைப்பட்டால் தயங்காமல் கேளுங்கள். மனசுக்கு உண்மையெனப்பட்டால் அதை தைரியமாக சொல்லுங்கள். உங்களுக்கான எல்லைகளை உருவாக்குங்கள். ஆரோக்கியமான உணவு சாப்பிடுங்கள். பானங்கள் குடியுங்கள். உங்களோட பலம் என்னவென்று கண்டுபிடியுங்கள். சுய பராமரிப்பு பண்ணுங்கள். முடியாதென்று சொல்ல கற்றுங்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கான உதவி சமூகத்தை உருவாக்குங்கள். பிறருடன் ஒப்பீடு செய்வதை தவிருங்கள். உங்கள் தேவைகளை கவனித்து தெளிவாக வெளிப்படுத்துங்கள். தவறான சிதைந்த எண்ணங்களை அடையாளம் காணுங்கள். ஆழமான உறவுகளை உருவாக்குங்கள். உங்கள் அடிப்படை மதிப்புகளுக்கு ஏற்ப வாழுங்கள். பாராட்டுகளை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளவும் பிறருக்கும் பாராட்டுங்கள். உங்களை நீங்களே சவால் செய்யுங்கள். நேர்மையான சுய உரையாடலை வளர்த்து கொள்ளுங்கள். எதிர்மறை அடிப்படை நம்பிக்கைகளை சவால் செய்யுங்கள். உண்மையான நீங்களாக இருங்கள். பிறரை ஆதரித்து உதவுங்கள். உங்கள் உணர்வுகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். தைரியமாக உறுதியாக பேச கற்றுக்கொள்ளுங்கள். உங்களை நீங்களே மதித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்த செயல்களில் ஈடுபடுங்கள். உங்களை நம்புங்கள். பொறுப்பேற்க கற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக உடற்பயிற்சி செய்யுங்கள். உங்கள் தினசரி வேலைகளை ஒழுங்காகச் செய்யுங்கள். ஒரு புதிய திறனை கற்றுக்கொள்ளுங்கள். ஆரோக்கியமான உறக்க பழக்க வழக்கங்களை உருவாக்குங்கள். உங்கள் இலக்குகளை அமைத்து அவற்றில் தொடர்ந்து செயல்படுங்கள். உங்களை நீங்களே மன்னியுங்கள். தினசரி சுகாதார பழக்கங்களை பின்பற்றுங்கள். உங்களுக்கு நீங்களே உற்சாகம் தரும் ஆதரவாளராக இருங்கள். நன்றி, வணக்கம்.